இந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு சித்ரா தேவி நானே அந்த குழந்தைகிட்ட பேசி அந்த குழந்தை யாரு என்னன்றதை நானே பேசி கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட பேச போகும்போது அந்த குழந்தை ரொம்பவே பயப்படுது. பயந்து அங்கே இங்கே ஓட எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாகவும் போயிடுது. அதுக்கு பிறகு மகா வந்துட்டு இன்னைக்கு நைட் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் எங்கேயாவது சூர்யாவுக்கு பிடிக்கவே இல்லை. மகா கூட தனியாக சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னையிலேருந்து அந்த மாதிரி இருக்கலான்னு பார்த்தா புதுசாக இந்த குழந்தை வேற, இது வேற எங்கேருந்து வந்ததே என்னமோ தெரியலேன்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா வேற அந்த யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இங்கே எப்பொழுதும் போல் மகா வந்து கிளம்பி தன்னோட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்க கூடவே சூர்யாவும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஏன் உங்கள் முகமெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே என்ன தூங்க விட்டீங்க, அந்த பாப்பா என்னடானா உருண்டு வந்து மேலே விழுகுது, இப்படி எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க அது குழந்தை தானேங்க, குழந்தைகிட்ட போய் நம்ம கோவத்தை காட்ட முடியுமா, நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தாலும் அப்படி தான் இருக்கும், அப்பவும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து போக சூர்யா சிரிச்சிட்டு சந்தோஷமாக நின்றுட்டே இருக்காரு. அதுக்கு பிறகு அந்த குழந்தை கீழே வந்துட்டு சாப்பிட்ற நேரத்தில் எங்கள் சித்ரா தேவி வந்து திட்டுறாங்க. அப்போ தான் எங்கள் மகாவும் சரி ராஜலக்ஷ்மி சரி அந்த குழந்தைக்காக சப்போர்ட் பண்ணி பேச, என்ன நீ நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இந்த குழந்தைய விட்டு கொடுக்காம நடந்துகிட்டே இருக்க அப்படின்னு எங்கள் சித்ரா தேவியும் கேட்க, குழந்தைங்க கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும், பெரியவங்க கிட்ட பேசுகிற மாதிரி நடந்துக்கிற மாதிரி அந்த குழந்தைகிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி எண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னடி என்னையவே மிரட்டுறியன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் இங்கே மகா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உங்களை மிரட்டணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, வந்தவங்க அந்த விஷயத்தை தானே உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா கூட கண்டிப்பாக அப்புறம் உங்களை தான் பிடிச்சி உள்ள வைப்பாங்கன்னு எங்கள் மகா மிரட்டிகிட்டே போயிடுறாங்க. சித்ரா தேவியுமே எதுவுமே சாப்பிட பேச முடியாமல் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்ப அனாமிகா கேட்குறாங்க, இந்த குழந்தை யாருடைய குழந்தையா இருக்கும் அத்தை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்து என்னட்ட கேட்குறேன், எனக்கு எப்படி தெரியும், எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீ தான் இந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து விட்டுருப்பியோன்னு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல, ஐயோ அத்தை நான் எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த குடும்பத்தில் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணணுன்றதுக்காக நீயே பண்ண ஏற்பாடாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு அனாமிகாவும் எனக்கு தான் உங்கள் மேலே ஆரம்பத்துலேருந்து சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது, ஏன் நீங்களும் தான் இந்த குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஏன் நீங்கள் கூட இதை பண்ணியிருக்கலாம்லன்னு அனாமிகா சொல்ல, நான் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக, எனக்கு இந்த சித்ரா தேவி அத்தை மேலே தான் சந்தேகமாகவே இருக்குன்னு அனாமிகா இருக்க, அனாமிகா மேலே சந்தேகமாக இருக்குது, அவளை ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்கணும்னு எங்கள் சித்ரா தேவி நினச்சிட்டு போக, இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யாவும். எனக்கு இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே சந்தேகமாக தான் இருக்குது, முதல்ல நம்ம தான் இவங்க ரெண்டு பேர் மேலே கண்ணு வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு எங்கள் ஐஸ்வர்யாவும் வந்துட்டு இருந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை அன்னைக்கு எப்பொழுதும் போல் வீட்டில் வந்துட்டு சந்தோஷமாக ஓடி ஆடி நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்படி ஆஃபீஸ் போனதுக்கு பிறகு மகாவுக்கு அந்த குழந்தை பற்றின நினைவுகள் தான் வந்துட்டே இருக்கு. என்ன மகா வேலை பார்க்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சூர்யா வர, இல்லைங்க அந்த குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம், யாராவது எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயமாகவே இருக்குன்னு சொல்ல, குழந்தைய யார் எது சொல்லிட போகிறா, அந்த ஐஸ்வர்யா இருக்கல, ஐஸ்வர்யாட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்கா, அதெல்லாம் ஐஸ்வர்யா நல்லா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது இருங்க ஒரு நிமிஷம் கால் பண்ணி கேட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் போய் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மகா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்ல, இல்லைக்கா நீ இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அதுக்கு தாக்கா சொல்ல வந்தேன்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மகா, நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அங்கே வந்து விட்டுட்டு வந்துடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்க இங்கே மகாவும் சூர்யாவும் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் எப்போதும் போல் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கு பிறகு அந்த குழந்தை எப்போதும் போல் இங்கே உட்காந்துருக்க குழந்தைகிட்ட போய் பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருந்துச்சுமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராஜலக்ஷ்மி வராங்க. என்ன மகா வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நல்லா முடிஞ்சுக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன நீ வந்ததும் வராதுமா, இங்கே நீ இந்த குழந்தைகிட்ட பேசிட்டு உட்காந்துட்ட, ஏன் உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுட்ட. இல்லத்த இந்த குழந்தை அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க, முதல்ல நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி எங்கள் மகா விரட்டி விட மகா வந்து இந்த குழந்தைய திரும்பி பார்த்தபடியே போகிறாங்க. வேலை போனதுக்கு பிறகு ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க, அக்கா இன்னைக்கு எதுவும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லையக்கான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ எதுக்கடி கவலைப்படுற, அதான் நான் இந்த வீட்டில் இருக்கல, என்னை மீறி இந்த குழந்தை யாராவது சீண்டிட முடியுமா, அதுவும் இல்லாமல் அந்த பாப்பா தான் எனக்கு இப்போ இருக்கிற ஒரு டைம் பாஸ்ன்னு கூட சொல்லலாம், நல்லா விளையாடுறான் நல்லா பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பற்றி நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யாவும். ஐஸ்வர்யாவும் பேசிட்டு சரி நீ இன்னைக்கு பார்த்துக்கிறியா மகா அப்படின்னு சொல்லிட்டு போக, இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் மகாவும். மகா அதுக்கு பிறகு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சு திரும்ப தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிற நேரத்தில் அதுக்கு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க, நேற்று நீ தானே மகாவும் பக்கத்தில் படுக்க வச்சிருந்த, இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து மகாவுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இல்லத்த பரவாயில்ல நானே படுக்க வச்சுக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்கு இங்கே சூர்யா சொல்கிறாங்க, அதான் அம்மாவே அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களே, நீ எதுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அடம்பிடிக்கிற, அம்மா நீங்கள் கூட்டிகிட்டு போங்கம்மான்னு சொல்லும்போது இங்கே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மகாவும் சூர்யாவும் இப்பெல்லாம் முன்னே விட ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல, அதனால தான் எங்கள் சூர்யா அந்த குழந்தைய தன்னுடைய ரூமில் படுக்க வைக்கிறதுக்கே ரொம்ப ஃபீல் பண்ணுறா போல அப்படின்னு நினச்சிட்டு நீ அழைச்சிட்டு வா ராஜலக்ஷ்மி, நம்ம கூட தூங்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு மகாவும் சூர்யாவும் ரூம்குள்ளே போக எங்கள் அனாமிகாவும் சித்ரா தேவியும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னக்கா இந்த குழந்தை உண்மையிலே யார் குழந்தையா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அப்பதான் காயத்ரி வராங்க. என்ன ரெண்டு பேரும் என்ன இந்த நேரத்தில் தனியாக நிற்கிறீங்கன்னு சொல்ல, இல்லை அந்த குழந்தை யார் குழந்தையா இருக்கும் அப்படின்னு எங்கள் காயத்ரிட்ட கேட்க, அதான் தெரியலையே, அதான் ஏதோ ஒருத்தவங்க பேருக்காங்களாம்ல, பேர் சரோஜினி அப்படின்னு கூட சொன்னாங்களே, அவங்க வரட்டும் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காயத்ரியா அதை போட்டு இனிமேல் குழப்பிக்க வேண்டாம், வாங்க அந்த குழந்தைய அவங்க பார்த்துக்கிறாங்க என்னமோ பண்ணுறாங்க, நம்ம இந்த விஷயத்துல தலையிடாம இருந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்ரா தேவியையும் கூட்டிட்டு காயத்ரி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பாமல் மகா வந்து கோவிலுக்கு கிளம்புறாங்க. கூடவே இங்கே ராஜலக்ஷ்மியும் கிளம்ப இங்கே சூர்யா கேட்குறாங்க, ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரோம் சூர்யான்னு சொல்லும்போது அந்த குழந்தையும் கூட கிளம்புது. என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, மாமியார் மருமகளும் ஒன்றும் சேரவே மாட்டாங்கன்னு நினச்சோம், ஒன்றா கோவிலுக்கெல்லாம் கிளம்பி போகிறாங்களே அப்படின்னு இங்கே சித்ராதேவி யோசிக்க, வாங்கம்மா நானே ட்ரா பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்துட்டு இங்கே கூடவே மகாவையும் ராஜலக்ஷ்மியுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. கோவிலில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் சூர்யா வந்து நான் போய் பக்கத்தில் நான் ஸ்வேதாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போனதுக்கு பிறகு உண்மையை சொல்லுங்க அத்தை, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி கேட்ட உடனே இங்கே ராஜலக்ஷ்மி ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிற மகாவை பார்க்குறாங்க. அத்தை எங்கிட்டேருந்து எதையுமே மறக்க முடியாது, ஏன்னா நீங்கள் அந்த குழந்தைகிட்ட தனியாக ஒரு விதமான அன்பை காட்டுறதும் நாங்கள் இருக்கும்போது வெறுப்பை காட்டுற மாதிரி நடந்துக்கிறதும் இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உண்மையை சொல்லுங்கள், இந்த குழந்தை பற்றின விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது, இதை நீங்கள் பண்ண ஏற்பாடாக தான் இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு எங்கள் மகா கேட்க ராஜலக்ஷ்மி அப்படியே விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அத்தை எங்கிட்டையாவது உண்மையை சொல்லுங்க அத்தை, என்னால் ஏதாவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். உண்மையிலேயே இது யார் குழந்தை? உங்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தையா? இல்லை இந்த வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாரே இந்த வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க தான் இந்த குழந்தையோட அப்பான்னு, அது உண்மையா? எது உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு இந்த கோவிலில் வச்சு கேட்குறேன், என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னு இங்கே கேட்குறாங்க மகா. மகா இப்படி கேட்கும்போது ராஜலக்ஷ்மியால் எதையுமே பேச முடியல. அப்போ தான் இங்கே முக்கியமான ஃபைலை மகாவோட ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போனதை நினச்சிட்டு திரும்பி வண்டியை அதாவது அதை வாங்குறதுக்காக வராங்க. உள்ளே வர சூர்யா மகா தன்னுடைய அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கிறத மொத்தமாக கேட்டுட்டு பக்கத்தில் வந்ததுமே இங்கே ராஜலக்ஷ்மிக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுது. இங்கே விஷயம் என்ன விஷயமா, என்ன விஷயத்தை எங்ககிட்டேருந்து மறைக்கிறீங்க? மகா சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம், இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் மகான்னு சொல்லும்போது முதல்ல அத்தையை என்ன உண்மைன்னு சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்னு எங்கள் மகா சொல்ல, அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, அந்த குழந்தைக்கு உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏற்கனவே அந்த குழந்தை உங்களுக்கு தெரியுமான்னு இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கேட்க கேட்க அப்படியே இங்கே எதுவுமே பேச முடியாமல் வேத்து விறுவிறுத்து நிற்கிறாங்க ராஜலக்ஷ்மி. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிற ராஜலக்ஷ்மி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் விடாமல் கேட்கறதுனால உண்மையை ஒத்துக்கிறாங்க. அந்த குழந்தை எனக்கு தெரியும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட எங்க சூர்யா, என்னம்மா சொல்கிறீங்க? அந்த குழந்தை உங்களுக்கு தெரியும்னா எதுக்காக இப்படியெல்லாம் செய்யணும்? உண்மையிலே நீங்கள் சொல்லி தான் இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் நடக்குதா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா சூர்யா, நான் சொல்லி தான் அந்த குழந்தைய கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த சரோஜினி அப்படின்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, அவங்க இருக்காங்க தான், அவங்க கண்ட்ரோலில் இருந்த குழந்தை தான் இது, ஆனால் உண்மையிலே இது யார் குழந்தை, எங்கேருந்து வந்த குழந்தைன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் சூர்யாவுக்கும் மகாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அப்படி நீங்கள் சொல்கிறது உண்மைனா அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தவங்க தான் இந்த குழந்தைக்கு அப்பாவாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சூர்யா அப்படின்னு இங்கே சொல்லும்போது, யார் அது? அதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, எதுக்காக இந்த விஷயத்தை வீட்டில் மறைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஒத்துக்க வேண்டியவங்க ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியலை. உங்களுக்கு உண்மை தெரிஞ்சும் அமைதியாக இருக்கிறதுக்கும் மறைக்கிறதுக்கும் என்ன காரணம்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க.
உண்மையிலேயே இந்த குழந்தை யாருன்றதை நீ தெரிஞ்சுக்கிட்டேனா நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது, அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, என்கிட்ட எதுக்கும் மறைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தை வேற யாரும் இல்லை சூர்யா, சித்ரா தேவியோட ஹஸ்பண்ட், அதான் உங்கள் சித்தப்பா இருக்காரே, அவருக்கு இல்லீகலான முறையில் பிறந்த பையனோட பொண்ணு தான் இது. சொல்லப்போனால் இது சித்ரா தேவிக்கு பேத்தி முறை வரும். அவரே இப்போ உயிரோடு இல்லைன்னு ஆயிடுச்சு. மொத்த குடும்பமும் ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னத்தை சொல்கிறீங்கன்னு எங்கள் மகா கேட்குறாங்க. ஆமாம் மகா, இந்த குழந்தையோட அம்மா அப்பா அப்புறம் பாட்டி இவங்க எல்லாருமே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த குழந்தை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தது. இந்த குழந்தை யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் இவங்க என்னை காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க. இந்த குழந்தைய கொண்டு வந்து விடணும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து நான் வேண்டாம் வேண்டான்னு தூக்கி தூர போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஓரளவுக்கு மேலே வீட்டில் நடக்கிற சித்ரா தேவியோட அட்டகாசம் தாங்க முடியலை. அதுக்கெல்லாம் ஒரு வழி கிடைக்கணும்னா, இங்கே சித்ரா தேவியோட மனசை மாற்றணும்னா ஒரு குழந்தை வந்தால் தானே முடியும். ஒரு குழந்தையோட அருமையை புரிய வச்சா தானே அவளுக்கும் தெரிய வரும். இந்த குழந்தை அவளுடைய பேத்தி, அவளுடைய சொந்த பேத்தி மாதிரி தான். அப்படி இருக்கப்போ இந்த குழந்தையை எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுன்னு நினச்சி பிளான் பண்ணேன். எனக்கு வேற வழி தெரியலை, அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன்னு சொல்ல. இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் அத்தை மாமாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? நம்ம பையன் நமக்கே தெரியாமல் இப்படி ஒரு தொடர்பில் இருந்திருக்கானே நினச்சி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டாங்களா? இது சித்ரா தேவியோட ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு விஷயந்தான். இது சித்ரா தேவிக்கே தெரியாது. சித்ரா தேவியை அவங்க ஃபேமிலி இறந்து போனதுனால தான் நான் தான் வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த உங்கள் சித்தப்பாவுக்கு பண்ணினேன். உங்கள் சித்தப்பாவுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் கடைசியில் அவர் வேறுடைய பெண்ணோட இப்படி தொடர்பில் இருந்தது எனக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ தானே தெரிய வந்திருக்கு. அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அவர் வாழ முடியாமல் போனதுக்கான காரணம் நானும் கூட தானே. அதுக்கு பிராயச்சித்தமாக தான் இந்த குழந்தைய நான் இப்போ கண்டுபிடிச்சு இங்கே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் சூர்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட சூர்யாவுக்கும் மகாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. சொல்லப்போனால் இந்த குழந்தை இந்த வீட்டில் வளர வேண்டிய குழந்தை தானே. அப்படி இருக்கப்போ அந்த குழந்தை இதுக்கு ஆசிரமத்தில் வளரணும்? அதெல்லாம் நினச்சி தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன். கொஞ்ச நாளையில் இந்த குழந்தை எல்லாருடைய மனசில் இடம் பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த உண்மையை சொன்னால் கூட இந்த குழந்தைய விட்டு கொடுக்க முடியாமல் வீட்லேயே வச்சுப்பாங்கல்ல. ஆரம்பத்திலே உண்மையை சொல்லி இந்த குழந்தைய கூட்டிகிட்டு வரதுக்கு பதிலாக இந்த குழந்தை முதல்ல எல்லாருடைய மனசில் இடம் பிடிக்கட்டும், அதுக்கு பிறகு உண்மையை சொல்லலான்னு நான் காத்திருக்கேன்னு இங்கே வந்துட்டு ராஜலக்ஷ்மி சொல்ல, இதை கேட்ட சூர்யாவுக்கும் மகாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் ஆரம்பத்தில் இதெல்லாம் கேட்கும்போது ஆச்சரியம் மட்டும் இல்லை, எனக்கு மன வருத்தமாகவும் குற்ற உணர்ச்சியாகவும் இருந்தது. எங்கே நம்ம அவங்களுடைய வாழ்க்கையில் விளையாடிட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி தான் எனக்கு அதிகமாக இருந்தது. நம்ம இப்படி ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்திருந்தா இப்போது எங்கள் சித்ராதேவி இருக்க வேண்டிய இடத்துல அவர் ஆசைப்பட்ட பொண்ணு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகி இப்போ அந்த குழந்தையா இவங்க இந்த வீட்டில் வளர்ந்துட்டு இருக்கோம். இந்த குழந்தை இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க எல்லாருமே ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கப்போ இந்த குழந்தை உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். இந்த குழந்தை வீட்டில் வளர்றதானே நியாயம் சூர்யா. இந்த விஷயத்த வீட்டில் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொல்றாங்க.
இதை கேட்ட மகாவுக்கும் சரி, அதே நேரம் சூர்யாவுக்கும் சரி ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. அதே நேரம் ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. அப்போ தான் கேட்குறாங்க, கண்டிப்பாக நாங்கள் இந்த விஷயத்த சொல்ல மாட்டோம் அப்படின்னு இங்கே சூர்யாவும் மகாவும் தன்னுடைய அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க, இதை கேட்ட எங்கள் ராஜலக்ஷ்மி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், அவங்க இறந்து போனதெல்லாம் எப்போம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ சமீபத்தில் தான் தன்னுடைய குடும்பத்தை இழந்து இந்த குழந்தை அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்ததை நானே கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படி ஒரு அஃபேர் இருந்ததுன்னு ஏற்கனவே தெரியும், ஆனால் அதை பற்றி நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல, அவங்கள நம்மளை தொந்தரவு பண்ணலையே அப்படின்றதுனால நானும் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம தான் இருந்தேன். இப்படி மொத்த குடும்பத்தையும் இழந்து ஒரு சின்ன குழந்தை தனிமையில் வாடுதுன்னா அதுக்கு நானும் ஒரு பொறுப்பு தானே, அதுக்கு நானும் பொறுப்பேற்று தானே ஆகணும் சூர்யா, அதனால தான் அந்த குழந்தைய நான் இப்படி வர வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்சது எதுவுமே தப்பு இல்லைம்மா, கண்டிப்பாக இந்த குழந்தையால நம்ம குடும்பத்தில் இருக்க சித்தியோட மனசு மாறும். பிறகு எங்கள் காயத்ரி சித்தி, அதன் பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா கௌதம்னு எல்லாருடைய மனசு மாறத்தான் போகுது. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குமான்னு சொல்ல, ஆமாத்த நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் அந்த பாப்பாவை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் ராஜலக்ஷ்மிக்கும் வாக்கு கொடுக்குறாங்க. இதை கேட்ட ராஜலக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டில் நீ ஒரு பொண்ணு பொறுப்பாக இருக்கிறதுனால தான் நானும் நிம்மதியாக இருந்துகிட்டு இருக்கேன், அனாமிகா மாதிரி இல்லை இல்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு சொல்ல, இது கேட்ட எங்கள் சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த குழந்தைய எப்படியாவது எல்லார் மனசில் இடம் பிடிச்சிட்டுனா அதுக்கு பிறகு தாத்தா பாட்டிக்கிட்ட உண்மையை நம்மளே எடுத்து சொல்லலாம், அது வரைக்கும் அவங்க குழப்பத்திலே இருப்பாங்களே, இப்போ இந்த உண்மையை சொல்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்கும். இந்த வயசான காலத்தில் எதுக்கு நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு, முதல்ல இந்த குழந்தை எங்கள் தாத்தா பாட்டிகிட்ட நல்லா பழக விட்டு அவங்க மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி நம்ம செய்யணும்னு எங்கள் மகாவும் சூர்யாவும் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. இனிமே தான் மகாவும் சேர்ந்து சூர்யாவும் சேர்ந்து ஒரு உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க. இந்த விஷயம்லாம் ஏற்கனவே சித்ராதேவிக்கும் தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவ மூலமாக நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வேரோட சாய்க்கணும்னு நினச்சி ஆள் மூலமாக எங்கள் கௌதம் கூட தெரியாமல் மொத்த குடும்பத்தையுமே ஆக்சிடென்ட் மூலமாக செட்டப் பண்ணி அவங்கள கொலை பண்ண வச்சுருக்காங்க எங்கள் சித்ராதேவி. அதுலேருந்து இந்த குழந்தை வெளியில் வந்தது, குழந்தை தப்பிச்சது, இதை பற்றி மட்டும் அவங்களுக்கு தெரியவும் இல்லை. ஏற்கனவே அந்த குழந்தைய அவங்க பார்த்துருந்ததுனால இப்போ அந்த குழந்தை வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அடையாளமும் தெரியலை. இது எல்லாமே பண்ணது சித்ராதேவி தான். இது மட்டும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் ராஜலக்ஷ்மி பயங்கர கோவத்துக்கு ஆளாகி இதனால் அவங்க போலீஸ்க்கு வந்துட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிடுவாங்க. பிறகு இந்த குழந்தை எங்கள் சூர்யா மகா, பிறகு ஐஸ்வர்யா கௌதம் இவங்க கண்ட்ரோலில், இவங்களுடைய பாதுகாப்பில், இவங்களுடைய அரவணைப்பில் தான் வளரவும் போகுது.